தமிழையே அடிப்படை கோட்பாடாக மாற்றியதுதான் நாம் தமிழர் கட்சி. எப்படி தெரியுமா? இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். உயிராலும் உணர்வாலும் உதிரத்தாலும் தமிழையும் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் நாளைய தமிழ் மண்ணையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனால் தான் இப்படி தமிழை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சியை உருவாக்க முடியும். அந்த செயலை செந்தமிழன் சீமான் அவர்கள் 2009இலிருந்து 2024 வரை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். தமிழை மட்டுமே மூலதனமாக, தமிழை மட்டுமே முழு மூச்சாக, தமிழை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இயங்குகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தமிழை மிஞ்சிய எதுவும் இங்கே கிடையாது. தமிழுக்கு மேலாக இங்கே எதுவும் கிடையாது. தமிழ்தான் உயிர், தமிழ்தான் அமிழ்து, தமிழ்தான் தமிழர்களுக்கு சொத்து என்று தமிழரை அடிப்படையாக கொண்டு, தமிழை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. தமிழ் தேசியம் என்ற உன்னத கோட்பாட்டை உருவாக்கிய கட்சி நாம் தமிழர் கட்சி. தமிழை மட்டும்தான் நாம் நேசிக்க சுவாசிக்க கற்றுக் கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி. மேலும் தமிழ் இனத்தினுடைய பெருமையையும் தமிழ் இனத்தினுடைய கலை, பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம், தொன்று தொட்ட பழக்க வழக்கங்கள் போன்றவற்றை இதற்கு முன்பு இருந்தவர்களிடமிருந்து தற்பொழுது இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சி. எனவே நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதென்பது தமிழ் மக்களை வீழ்த்துவதற்கு சமம் என்பதுதான் இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிக்கக்கூடிய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லை என்றால் தமிழுக்காக தமிழருக்காக இதுவரை யார் யாரெல்லாம் என்னென்ன பாடுபட்டார்கள் என்ற சிந்தனையே இல்லாமல் போயிருக்கும். தொடர்ச்சியாக ஒவ்வொரு மேடையிலும் ஒரு பயிலரங்கம் போல செந்தமிழன் சீமான் அவர்கள் வருகின்ற மக்களிடத்திலும் இளைஞர்களிடத்திலும் குழந்தைகளிடத்திலும் தமிழுக்காக உழைத்தவர்கள் யார், தமிழருக்காக உழைத்தவர்கள் யார், தமிழ்நாட்டிற்காக தன்னுடைய இன்னுயிரை நீத்தவர்கள் யார், தன்னுடைய சொத்து பத்துகளை இழந்தவர்கள் யார் என்று தொடர்ச்சியாக அவர்களுக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் பாடம் எடுத்து கொண்டிருக்கின்றார். கட்சியை கட்சியாக வளர்க்காமல் கட்சியை ஒரு பல்கலைக்கழகமாக வளர்த்து அனைத்து கட்சி உறுப்பினர்களையும் மாணவர்களாக அதில் மாற்றி அதில் தேர்வும் அடைய செய்து கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான் அவர்கள். பிற கட்சிகள் இருப்பது போன்று, பிற கட்சிகளில் செயல்படுவது போன்று இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில் செயல்பட மாட்டார்கள். மாறாக அறிவுபூர்வமாக ஒவ்வொரு விடயத்தையும் அணுகுவார்கள். தமிழின் அடிப்படையில் ஒவ்வொரு விடயத்தையும் அணுகுவார்கள். தமிழர்கள் என்ற சிந்தனையில் ஒவ்வொரு விடயத்தையும் அணுகுவார்கள். இதுதான் செந்தமிழன் சீமானின் மாபெரும் வெற்றியாக இந்த நூற்றாண்டில் நம்மால் பேச முடியும். பிற எந்த தலைவர்களாலும் செய்ய முடியாத ஒரு விடயத்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மூலம், அதன் கொள்கைகள் மூலம் தமிழ்நாட்டு இளைஞர்களிடத்தில் செய்திருக்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
நிச்சயமாக இந்த கொள்கையையும் இந்த பண்பாட்டையும் இந்த நாளைய எதிர்காலத்தின் சிந்தனையையும் விதைத்த செந்தமிழன் சீமான் என்பவர் இந்த நூற்றாண்டின் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக மாறி நிற்கின்றார். நிச்சயமாக தமிழ் சமுதாயம் இன்று இல்லாட்டியும் என்றாவது ஒரு நாள் செந்தமிழன் சீமானை கொண்டாடி தீர்க்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நிச்சயமாக சீமான் என்ற தனித்த மனிதர் இவ்வளவு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் நிகழ்த்தியிருக்கின்றார் என்பதுதான் இங்கே நான் கூறக்கூடிய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. தமிழை அடிப்படையாக கொண்டு எல்லாவற்றையும் கட்டமைத்தார். 2026இல் நிச்சயமாக அது வெற்றியாக மாறும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.